இதில் ஆயிரம் காய் வரைக்கும் இருக்கிற மரம்லாம் வந்து ஒரு ஒரு மரம் ஒன்று போட்டிருக்கீங்க.
ஆயிரம் காய்ச்சி மரம்னு ஒண்ணு போட்டிருந்தீங்க இல்லைங்க சார் நீங்க. அது நிஜமாவே ஆயிரம் காய் வருமாங்க சார்?
அது வருதா?
ஆயிரம் காய் மேடம் காய்க்குமான்னு கேட்டா நிச்சயமாக சில தென்னை மரங்கள் காய் சின்னதா இருக்கும், கண்டிப்பா காய்க்கும். அதனால எல்லா மரமும் ஆயிரம் காய் காய்க்கும்னு சொல்ல முடியாது. அந்த சின்னதா காய்க்கிற மரங்கள் ஆயிரம் காய்ச்சின்னு சொல்லுவோம். அதிலிருந்து ப்ராப்பரா விதை எடுத்து போட்டு அந்த கண்ணை போட்டா ஆயிரம் காய் கண்டிப்பா காய்க்கும். ஆனா காய் சின்னதா இருக்கும், விற்க முடியாது.
சின்னதாக இருக்கும்,
நீங்க குழம்புக்கு மட்டும்தான் பயன்படும். ஆயில் கண்டென்ட் கூட இருக்கும், கமர்ஷியலுக்கு ஒத்து வராது.
ஒத்து வராது.
அனைத்து சத்துக்களும் ஒருங்கிணைக்கப்பட்ட கடவுளுடைய படைப்புல முதன்மையான எண்ணெய் பார்த்தேன்னு சொன்னா எண்ணெய் பொறுத்தளவு தேங்காய், அதுல கெட்ட கொழுப்புகள் கிடையாது. இந்த ரிஃபைன்டு ஆயில் இதை மாதிரி எல்லாம் நிறைய வருது, நிறைய பெட்ரோ கெமிக்கல்ஸ் ஆட் பண்றாங்க. அதை மாதிரிப்பட்ட எண்ணெய்களை தவிர்த்துக்கிட்டு நம்ம தமிழருடைய அடையாளம் ஜிஞ்சலி கடலை இல்லை, எல்லாத்துக்கும் முதன்மையான எண்ணெய் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துங்க.